ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பார்லிமென்டின் குளிர்கால கூட்டத்தொடரில் தப்பியோடி பொருளாதார குற்றவாளிகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதற்கு பதிலளித்த மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, இந்தியாவில் இதுவரை 15 பெரிய தொழிலதிபர்கள் தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2018ஆம் ஆண்டின் தப்பியோடி பொருளாதார குற்றவாளிகள் சட்டத்தின் கீழ் நீதிமன்றம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் Vijay Mallya, Nirav Modi, நிதின் ஜெயந்திலால் சந்தேசரா உள்ளிட்ட முக்கிய தொழிலதிபர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த 15 பேரில் 9 பேர் பொதுத்துறை வங்கிகளில் பெரிய அளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களால் 2025 அக்டோபர் 31 வரை வங்கிகளுக்கு ஏற்பட்ட மொத்த நிதி இழப்பு 31,437 கோடி ரூபாயாகும். மொத்தமாக இவர்களால் நாட்டிற்கு ஏற்பட்ட நிதி இழப்பு 57,082 கோடி ரூபாயாகும். இவர்களிடம் இருந்து இதுவரை 19,817 கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்ட தப்பியோடி பொருளாதார குற்றவாளிகள் பட்டியலில் Vijay Mallya, Nirav Modi, Nitin J Sandesara, Chetan J Sandesara, Deepti C Sandesara, Sudarshan Venkatraman, Ramanujam Sesharathinam, Pushpesh Kumar Bait, Hitesh Kumar, Narendrabhai Patel உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர்.